ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி மூன்றாவது நாமாவளியாக ஓம் துவாதசாட்சாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பன்னிரு கண்கள் உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமானுக்கு பன்னிரெண்டு கண்கள், ஆறு முகம். அப்போ அந்த பன்னிரெண்டு கண்களை வர்ணிக்கிறது. அப்போ பன்னிரெண்டு கண்களாலும் இறைவன் கருணை அருள் புரிகிறார்னு அர்த்தம். அப்படி இறைவனுக்கு அந்த பன்னிரெண்டு அப்படின்றது துவாதசாந்தத்தை குறிக்கும். நம்ம ஜீவனுடைய துவாதசாந்தத்தில் பரவெளின்னு சொல்லக்கூடிய இறை சக்தியானது நிரம்பி இருக்குது. அந்த அருள் உயிர்களிடத்தில் வெளிப்படுவதற்காகத்தான் பல வழிபாடுகள், பல பயிற்சிகள் இதெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கா. அப்போ முருகனுக்கு பன்னிரெண்டு கண்ணு தானா அப்படின்னா அவருக்கு பதினெட்டு கண். அஷ்டாதச விலோச்சனம் அப்படின்னு பதினெட்டு கண். ஒரு முகத்துக்கு மூன்று கண். அந்த மூன்றாவது கண் அப்படின்றது நெற்றிக்கண். அதுதான் அக்னி ஸ்வரூபம். நமக்காக அந்த ஞானத்தை அளிக்கக்கூடிய அந்த நெற்றிக்கண்ணானது எப்படி இருக்கும்னா மறைவாக இருக்கும். அப்போ இந்த இரண்டு கண்ணால் ஒரு பக்கம் வலது பக்கம் வ சூரியன், இடது பக்கம் சந்திரன், அந்த அருள் பாலிக்கிறார். அதனால தான் வள்ளி கையில் இருக்கும் தாமரை, அது எப்பொழுதும் மலர்ந்திருக்கும். இடது பக்கம் இருக்கக்கூடிய தேவயான கையில் அல்லி, அது இரவு நேரத்தில் பூக்கக்கூடிய சந்திரன் பட்டு, அப்போ அது எப்பொழுதும் அதுவும் மலர்ந்தே இருக்கும். அப்போ சுவாமி கண்ணை மூட மாட்டார், இமைக்காமல் எல்லா உயிர்களையும் காப்பாற்றுறார். அப்போ அந்த சூரிய வெளிச்சம் பட்டு தாமரை எப்பொழுதும் மலர்ந்தே இருக்கும். சந்திரனுடைய பிரகாசம் பட்டு அந்த அல்லி அப் எப்பொழுதும் மலர்ந்தே இருக்கும். அது மாதிரி இறைவனுடைய கண் தத்துவம், அந்த கண் பார்வையால் உயிர்கள் வாடாமல் இருக்கும், உயிர்களுக்கு கஷ்டமில்லாமல் அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்காருன்றது அதனுடைய தத்துவார்த்தம். அப்போ அந்த கண்ணை வைத்து இறைவனுக்கு பல நாமங்கள். அப்போ இறைவனை விஷாலாட்சன்னா வர்ணிக்கும். விஷாலம்னா பெரிய கண் இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது, எல்லாரையும் விஷாலமாக சமமாக பாவிக்கக்கூடியவர் அப்படின்ற தத்துவம். தாய் உள்ளம், தாய் எப்படி எத்தனை குழந்தை இருந்தாலும் எல்லா குழந்தையும் நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் தாய்க்கு இருக்கும். அது இருந்தால் தான் தாயினுடைய தன்மை. அப்போ அந்த சக்தி உடையவராக இருக்கார். இந்த பன்னிரண்டு கண்களாலும் எல்லா உயிர்களுக்கும் அனுகிரகம் பண்ணுறார். மேலான நிலை அடைவதற்கான அருள் விழிகளோடு இருக்கார். அதனால்தான் விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படின்னுவா. அப்படி நம் விழியின் மூலமாக நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் அவர். பன்னிரண்டு விழிகளோடு இருக்கார்ன்றது இதனுடைய தத்துவம். ஓம் துவாதசாட்சாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.